கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ பிள்ளைகளே, நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த ஏப்ரல் மாதம் 2025வது ஆண்டுடைய இந்த ஏப்ரல் மாதத்துல கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை என்னையும் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க போறார். ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையாகவே விசுவாசத்தோட இந்த நாளை நீங்க தொடங்குங்க பிரதர் சிஸ்டர். இந்த வருஷத்துடைய இந்த 4வது மாதமா இருக்கிற இந்த ஏப்ரல் மாதத்தை குறித்து கர்த்தருடைய ஒரு பரிசுத்தமான வேத வார்த்தையை நான் தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். ஏசாயா 40வது அதிகாரம் 5வது வேத வசனத்துடைய முதலாவது பகுதி படிக்க கேட்கலாம். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாய் ஆகும், மாம்சமான யாவும் அதை காணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையாகவே எருசலேமில் வாழ்க்கை வாழ்ற பிள்ளைகளுக்கு நேராய் கர்த்தருடைய தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தை. எருசலேம் இருக்கிற மக்களை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், அவங்க வாழ்க்கையில் இருந்த யுத்தங்கள் போர் முடிந்தது, இனி அவர்கள் நல்லா சுகமான வாழ்க்கை வாழுவாங்கன்னு சொல்லி கர்த்தருடைய தீர்க்கதரிசி மூலமா சொல்லப்படுகிற வார்த்தைகள். ஏசாயா 40:5 தெளிவா சொல்லுகிற கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக்கப்படும், ஆண்டவருடைய மகிமை வெளியரங்கமாக்கப்படும். இந்த ஏப்ரல் மாதத்துல கர்த்தருடைய நாமத்தினால நான் சொல்லட்டும், உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக்கப்படும், இயேசுடைய மகிமை வெளியரங்கமாக்கப்படும். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று எப்படி தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் வெளியரங்கமாக்கப்பட்ட அடையாளங்களை செய்தாரோ அதே போல அற்புதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர் செய்ய போகிறார். தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய அப்போஸ்தல புஸ்தகத்துல வேதவசனம் சொல்லுகிறது, பொண்ணும் வெள்ளியும் என்கிட்ட இல்ல, இயேசுவின் நாமத்துல நீ எழுந்து நட என்று எப்படி வாசல் அருகாமல் இருந்த வாழ்க்கையில நடக்க முடியாம இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமானதோ அப்படிப்பட்ட ஒரு மகிமை வெளியரங்கமாய் மாறும். உங்களுக்கு நீங்க வேலை செய்யற இடத்துல கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக்கப்படும். மறைஞ்சு ஜெபிச்சு, அழுது ஜெபிச்சு, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபித்த நாட்கள் எல்லாம் நீங்க போதும். இந்த ஏப்ரல் மாதம் மகிமை உங்களுக்கு வெளியரங்கமாக்கப்படும். ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிற அற்புதம், ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிற உயர்வு வெளியரங்கமாக்கப்படும். பிரதர், பாஸ்டர், சிஸ்டர், இயேசுவின் நாமத்தினால உங்க இருதயம் கலங்காம பயப்படாம இருக்கட்டும். கர்த்தருடைய நாமத்தினால அறிக்கை பண்ணுங்க. இந்த மாதத்துல உங்களுடைய வேலை ஸ்தலத்துல கர்த்தர் பல பல விதமான வழிகளை வெளியரங்கமாக்க போகிறார். ஆண்டவர் உங்களுடைய ஜெபங்களில பலவிதமான தரிசனங்களை வெளியரங்கமாக்க போகிறார். இந்த ஏப்ரல் மாதத்துல இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில அவர் தொடங்க போகிற சன்னதிய இயேசு கிறிஸ்து இந்த ஏப்ரல் மாதத்துல உனக்கு தரப்போகிற உயர்வுல ஒரு மகிமை வெளியரங்கமாக்கப்படும். மனிதர்கள் தடை செய்யலாம். தேவனுடைய வல்லமையை கெடுக்கிறதுக்கு பிசாசு அநேக திட்டங்களை வைத்திருக்கலாம். கர்த்தருடைய உயர்வை கெடுப்பதற்கு அநேக விதமான போராட்டமான சிந்தனைகளை பிசாசு உங்களுக்குள்ள விதைச்சிருக்கலாம். இன்னைக்கு இயேசு எல்லாத்தையும் அறுத்து போட போகிறார். இயேசு கிறிஸ்து இன்னைக்கு எல்லாத்தையும் உடைத்து போட போகிறார். பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு உணர்த்த ஆரம்பிக்கிறார். அநேக பேருடைய வாழ்க்கையில, அநேக பேருடைய சரீரத்துல இயேசுடைய மகிமை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. கண்ணீரோடு நீங்கள் இருக்கிறீங்களா? கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? உங்கள் வெட்கங்களை கர்த்தர் மாற்றி போட போகிறார். ஏசாயா 40வது அதிகாரம் 5வது வேத வசனம், கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக்கப்படும். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக்கப்படும். எஸ், நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. பல மாசம் பல வருஷமா இருக்கிற அநேக காரியங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல நீதி வல்லமையா கர்த்தர் உங்களுக்கு வெளியரங்கமாக்குவார். சிஸ்டர், பயப்படாதீங்க. இந்த வார்த்தை உங்களுக்குரியதாய் மாறும். இந்த வேத வார்த்தையோட வாக்குத்தத்தங்கள் உனக்குரியதாய் மாறும், உன் பிள்ளைக்குரியதாய் மாறும் இயேசுவின் நாமத்தால. பயப்படாதீங்க. மனிதர்கள் அல்ல, ஆண்டவருடைய வல்லமை உங்களுக்கு வெளியரங்கமாக்கப்பட போகிறது. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோட இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்ப நாங்க நன்றியோட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஏப்ரல் மாதத்துல ஏசாயா 40வது அதிகாரம் 5வது வசனம் அப்பா, கர்த்தருடைய வல்லமை வெளியரங்கமாக்கப்பட்டுட்டான். ரீகாலா தாடா ரீபாலா வெளியரங்கமாக்கப்பட்டுட்டான் ஆண்டவரே. ஓ, வேலையில உயர்வை கொடுத்து வெளியரங்கமாக்குங்க. வியாதியில சுகத்தை கொடுத்து மகிமை வெளியரங்கமாக்குங்க. வேலை ஸ்தலத்துல மனிதர்கள் மூலியமா, அதிகாரி மூலியமா எழும்பிட்டு இருக்கிற பொல்லாத பிரச்சனைகளை இயேசுவின் நாமத்துல அறுத்து போடுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல உங்க பிள்ளைகள் ஜெயம் எடுக்கட்டும் தகப்பனே. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகட்டும் ஆண்டவரே, வெளியரங்கமாட்ட ஆகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய தேர்வுல, ஓ கர்ப்பத்தின் கனியில, மங்களமான காரியத்துல, ஓ வீட்டுடைய வேலைகளில கர்த்தருடைய வல்லமை மகிமையா வெளியரங்கமாக்கட்டும் அப்பா. ஒரிக்காலா தோட அறிவாலா கையை விட்டு போயிருக்கிற நன்மைகள் இயேசு நாமத்தால வெளியரங்கமாக்கப்படட்டும். அந்த நன்மைகளை கர்த்தர் மீண்டும் கையில கொண்டு வந்து சேர்க்கும்படியே நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் வல்லமை இந்த ஏப்ரல் மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வாதம் மாத்தட்டும். எங்கள் இயேசு கிறிஸ்து கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மரித்த உயிர்த்த கைவிடாம காப்பாத்துகிற இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.